மீனம் ராசிக்கு ராசிநாதன் குரு ஐந்து நான்காம் வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே பத்தொன்பதாம் தேதி வரையில் உங்கள் ராசியையும் குரு பார்க்கிறார். எனவே மாதம் முழுவதுமே நீங்கள் நல்ல நாட்களை தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கும். உங்களை பொறுத்தவரை கார்த்திகை மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்தாம் தேதிகளில் தனுசு, மகரம் பத்து, பதினொன்றாம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது பொருளாதார ரீதியான முயற்சிகள் கைகூடும். அதாவது வேலை, தொழில், வியாபாரம் ரீதியான முயற்சிகள் அனுகூலம் ஆதாயம் பெறுவீர்கள். தனவரமும் சிறப்பாக இருக்கும். உயர்வுகள், பதவி உயர்வுகள், அந்தஸ்து கௌரவ உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். பதினான்காம் தேதி உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் சஞ்சரிக்கும் போது நீங்கள் நிதானமுடன் செயல்பட்டால் நிம்மதியானவும் பெறலாம். மேலும் நினைத்த காரியத்தையும் நிறைவேற்ற முடியும். சுப காரிய முயற்சிகள் இனிதே நிறைவேறும். பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளில் ரிஷபம் மூன்றாம் வீட்டில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது அனைத்து காரிய முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றிகள் பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை, ஆள் அடிமை, இளைய சகோதரர் ஆதரவும் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் சிம்மம், கன்னி ஆறு ஏழாம் வீடுகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் போது நோய், கடன், வம்பு, வழக்கு பிரச்சனைகள் தீர்வாகும், நிவர்த்தியாகும். சுலப கடன் உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி மற்றும் உறவுகளிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்லுறவும் நட்புறவும் சிறப்பாக இருக்கும். மேலும் கூட்டு தொழில் லாபம் தரும். திருமண முயற்சிகள் இனிதே நிறைவேறும்.